மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் என்ற நூறு நாள் வேலை திட்டம் இந்தியாவில் உள்ள கிராமப்புற மக்களுக்கு வேலைவாய்ப்பை உறுதி செய்யும் திட்டமாக இருக்கிறது. இந்த திட்டத்தில் கோடிக்கணக்கான மக்கள் பயன்பெற்று வருகிறார்கள். இந்நிலையில் தமிழகத்தில் நூறு நாள் வேலை திட்ட போலி பயனாளிகள் ஆறு லட்சம் பேரின் அட்டைகள் நீக்கப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அது மட்டுமல்லாமல் மேலும் பல புகார்களும் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் Annamalai வெளியிட்ட ஒரு வீடியோவால் திமுக கடும் ஷாக்கில் உள்ளது. Annamalai தனது சமூக வலைதள பக்கத்தில் கூறியிருப்பதாவது: இன்றைய தினம் விருதுநகர் மாவட்டத்தில் கிராம சபை கூட்டம் என்று கூறி பொதுமக்களை வரச் சொல்லி திமுக நடத்தும் போராட்ட நாடகத்தில் பங்கேற்க வைக்க முயற்சித்திருக்கிறார் திமுக அமைச்சர் திரு K K S S R Ramachandran. அங்கிருந்த தமிழக பாஜக அருப்புக்கோட்டை வடக்கு ஒன்றிய துணைத் தலைவர் சகோதரி மீனா அவர்கள் இதுகுறித்து அமைச்சரிடம் கேள்வி எழுப்பியதும் உடனடியாக அங்கிருந்து சென்றிருக்கிறார் அமைச்சர். கடந்த நான்கு ஆண்டுகளில் நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் மத்திய அரசு நாட்டில் அதிகபட்சமாக தமிழகத்திற்கு முப்பத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் வழங்கியுள்ளதை தமிழக மக்கள் அறிவார்கள். தமிழகத்திற்கு அதிக நிதி வழங்கப்பட்டிருக்கும் விவரங்களை திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் திரு kanimozhi அவர்களிடம் மத்திய அமைச்சர் நாடாளுமன்றத்தில் தெள்ளத் தெளிவாக கூறியிருக்கிறார். ஆனால் அந்த நிதி என்ன ஆனது என்பதை கூறாமல் மோசடி நாடகமாடிக் கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்றக் கழகம். தமிழகத்தில் நூறு நாள் வேலை திட்டத்தில் திமுக ஆதரவோடு நடக்கும் மோசடிகள் குறித்து பல முறை புகார் அளித்தும் தொடர்ந்து மோசடியில் ஈடுபடும் திமுகவின் அரசியல் நாடகங்களை தமிழக மக்கள் இனியும் நம்பப் போவது இல்லை என கூறியிருக்கிறார். அவரின் வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது.
கிராம சபை கூட்டம் நடக்குது. கிராம சபை கூட்டம் நடக்குதா? கிராம சபை கூட்டத்தை நீங்க ஆர்ப்பாட்டம் போடுறீங்க, அது முதல் தவறு. நீங்க கிராம சபை கூட்டத்தை ஏன் ஆர்ப்பாட்டமா மாத்துறீங்க? கிராம சபை அப்ப அந்த இடத்துல மக்கள் நீங்க கூட்டிட்டு கூடாது. மக்களால நீங்க அந்த ஆர்ப்பாட்டத்தை வச்சுக்கணும்.
இங்க பாருங்க, நூறு நாள் வேலை திட்டம்னா இங்க உள்ள மக்கள் மட்டும்தான் பேசணும். ஓட்டுரிமை உள்ளவங்க இங்க மட்டும்தான் பேசணும். யார் வந்து உங்களுக்கு அனுமதி கொடுத்தது? பூராமே வேலைக்கு வேலைக்கு வராம சம்பளம் எத்தனை பேத்துக்கு? இவங்க பூரா வேலைக்கு வந்தவங்க வேலைக்கு வராம வராத ஆளுங்க இங்க வர சொல்லுங்க. வேலைக்கு வராம இங்க சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எதிராக தான் மத்திய அரசு வந்து இது பண்ணிருக்கு.
மிகப்பெரிய ஊழல் செஞ்சதுனால இன்னைக்கு பணத்தை மத்திய அரசு நிப்பாட்டி இருக்கு. விருதுநகர் மாவட்டத்தில் வந்து முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் வந்து நூறு நாள் வேலை திட்டத்துல வந்து ஊழல் பண்ணிருக்காங்க. விருதுநகர் மாவட்டத்துல நூறு நாள் வேலை திட்டத்துல முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் வந்து ஊழல் செஞ்சிருக்காங்க. கேட்கறதுக்கு ஆள் நினைக்கிறாங்களா? பண்ண ஊழல் பண்ணி விட்டு முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் விருதுநகர் மாவட்டத்துல முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் நூறு நாள் வேலை திட்டத்துல ஊழல்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.